अनुग्रहप्रदां बुद्धिम् अनघां हरिवल्लभाम् अशोकामृतां दीप्तां लोकशोकविनाशिनीम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் முப்பத்தி நான்காவது திருநாமம் அசோகா என்பது. ஸ்ரீராமாயணம் என்பது வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. அது என்ன வாழ்க்கை தத்துவம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் ராமாயண வரலாறு தெரியும். ராமபிரான் அவதரித்தான், சீதையை திருக்கல்யாணம் செய்து கொண்டான். அதன் பின் அயோத்தியிலிருந்து வனவாசம் புறப்படுகிறான். காட்டுக்கு வந்த நிலையில் ராவணன் சீதையை அபகரிக்கிறான். அதன் பின் சீதை அசோகவனத்துல சிறை இருக்கிறாள். ராமபிரான் சுக்ரீவன் உதவியை நாட ஹனுமான் ராமதூதனா போய் இலங்கையில் இருக்கும் சீதையை கண்டுபிடிக்கிறார். அதன் பின் ஹனுமான் இலங்கைக்கு தீ வைக்கிறார். ராமன்ட்ட வந்து கண்டேன் சீதையைன்னு சொல்றார். அதன் பின் ராமாயணம் ராமராவண யுத்தம் நடைபெற்று அதன் பின் சீதையை ராமபிரான் மீட்கிறான். சீதாராமர்கள் இணைகிறார்கள். பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த வரலாற்றை ராமபிரான் நடத்தும் போதே உள்ள ஒரு தத்துவத்தை வச்சு அதுக்கு ராமன் ஸ்கிரீன் பிளே எழுதிட்டானாம். அது என்ன தத்துவம்னா, அதை சங்கல்ப சூரியோதயத்தில் சுவாமி வேதாந்த தேசிகன் நமக்கு விளக்குகிறார். தர்ப்போதக்ர தசேந்திரியானன மனோ நக்தஞ்சராதிஷ்டிதே தேஹேஸ்மின் பவசிந்துனா பரிவிருத்தே தீனாம் தசாம் அஸ்திதஹ அத்யத்வே ஹனுமத் சமேன குருணா பிரக்யாபிதார்த்தః புமான் லங்காருத்த விதேகராஜ தனயா ஞானேன லாலப்யதே என்று ஸ்லோகம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, அதாவது ராமபிரான் தான் பரமாத்மா, சீதாதேவி கருணையோடு ஒரு ஜீவாத்மாவோட ரோலை எடுத்துக்கிறா. அதுக்காக நாமும் சீதையும் ஒண்ணுன்னு அர்த்தம் இல்லை. கருணையோடு ஒரு ஜீவாத்மாவின் ரோலை மகாலட்சுமி தாயாரான சீதை எடுத்துக்கொள்கிறாள். இப்ப ராமன்கிற பரமாத்மா கிட்டேந்து சீதைங்கிற ஜீவாத்மாவை பிரிச்சது யாருன்னா அவன் தான் ராவணன். இந்த ராவணன்கிறது யாருன்னா நம்முடைய பதினோரு புலன்களின் கூட்டமைப்பு தான் ராவணன். ராவணனுக்கு பத்து தலை இல்லையா, அது போல நம்ம மனசுக்கும் பத்து தலைகள், பத்து புலன்கள். மெய், வாய், கண், மூக்கு, செவி அஞ்சு ஞானேந்திரியங்கள். நாக்கு, கை, கால், மலத்வாரம், ஜலத்வாரம் அஞ்சு கர்மேந்திரியங்கள். இப்படி பத்தும் சேர்ந்து இந்த பத்து தலைகளாக இருக்க, இந்த பத்து புலன்களோடு கூடிய பதினோராவது புலன் மனசு. அப்போ மெய்வாய், கண், மூக்கு, செவி, நாக்கு, கை, கால், மலத்வாரம், ஜலத்வாரம், அத்தோடு கூடிய மனசு, அவன் தான் பத்து தலை ராவணன். இது என்ன பண்றதுன்னா, இந்த ஜீவாத்மாவை பரமாத்மா கிட்டேயே போக விடாம உலகியல் விஷயத்துல போட்டு அழுத்துறது.
எங்கே சிறை வைக்கிறதுனா இலங்கை, கடல் சூழ்ந்த இலங்கை, அதுதான் பிறவி பெருங்கடல். அந்த இலங்கையிலே சிறை வைக்கிறது. அங்க அசோகவனம், அந்த அசோகவனம் தான் இந்த சரீரமா. சரீரமாகிய அசோகவனத்தில் இலங்கை என்னும் சம்சார பெருங்கடலில் ஜீவாத்மாவாகிய சீதையை ராவணன் என்ற பத்து புலன்களோடு கூடிய பதினோராவது புலனாகிய மனசு சிறை வச்சுடுத்து. இப்போ இந்த ராவணன் என்னும் மனத்தை மூன்று குணங்கள் பாதிக்கின்றன. சத்துவகுணம் தான் விபீஷணன், ரஜோகுணம் ஆசை கோபம் நிறைந்த சூர்பனகை, தமோகுணம் தூங்கிக் கொண்டே இருக்கும் கும்பகர்ணன். இப்ப ராவணன்கிற மனசு என்ன பண்றது? சத்துவகுணமாகிய விபீஷணனை விரட்டி விட்டுட்டு ரஜோகுணம் நிறைந்த சூர்பனகை, தமோகுணம் நிறைந்த கும்பகர்ணன் இவாளை பக்கத்துல வச்சுக்கிறது. அதன் விளைவு, நிகர விளைவு என்னாகிறது என்றால், இந்த ஜீவாத்மாவாகிய சீதை அந்த ராமனாகிய பரமாத்மாவை பிரிந்து இலங்கை என்னும் உலகியல் வாழ்விலே கட்டப்படும் நிலை ஏற்படுகிறது. இந்த நிலையில இந்த ஜீவாத்மாவை காக்கணும்னா perumal நேர்ல வரமாட்டார், தன் பிரதிநிதியைத்தானே அனுப்புகிறார். அதுபோல ஆஞ்சநேயர் அனுப்பினார் இல்லையா, அது போல ஜீவாத்மாவை காக்க ஆஞ்சநேயர் ஸ்தானத்தில் தன் பிரதிநிதியாக ஆச்சாரியனை perumal அனுப்பி வைக்கிறார். ஹனுமான் இலங்கைக்கு வந்தார், சீதையிடம் ராமாயணம் பாடினார். ஆச்சாரியன் பூமிக்கு வருகிறார், நமக்கு ராமனுடைய பெருமைகளை எடுத்துச் சொல்கிறார். ஹனுமான் சீதைக்கு ராமனின் முத்திரை மோதிரத்தை கொடுத்தார். ஆச்சாரியன் சிஷ்யன் தோளிலே பெருமாளுடைய சங்க சக்கர முத்திரைகளை கொடுக்கிறார். அனுமான் இலங்கையை எரித்தது போல் ஆச்சாரியன் நம் பாபங்களை எரிக்கிறார். ஹனுமான் சீதையை ராமனோடு சேர்த்து வைத்தது போல் ஆச்சாரியன் தான் இந்த ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு சேர்த்து வைக்கிறார். நிறைவா ஸ்ரீ சீதாராம பட்டாபிஷேகம்ங்கிறது என்னன்னா, ஒவ்வொரு ஜீவாத்மாவும் பிறவி பெருங்கடலை கடந்து போய், ஏன்னா இலங்கையிலேருந்து கடல் கடந்து பாரத தேசத்துக்கு வந்து அப்புறம் தான் பட்டாபிஷேகம். அது போல பிறவி பெருங்கடலை கடந்து விரஜா நதியை கடந்து வைகுண்டத்தை அடைந்து அங்கே பெருமாளோடு ஜீவாத்மா குடியிருந்து ஆனந்தப்படுறாரே, அதுதான் ஸ்ரீ சீதாராம பட்டாபிஷேகம். அப்போ ஜீவாத்மாவாகிய சீதையை மனசுங்கிற ராவணன் உலகியல் வாழ்க்கைங்கிற இலங்கையில அசோகவனம்ங்கிற சரீரத்துக்குள்ள சிறை வைத்து ரஜோகுணம் தமோகுணத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கிறான். அந்த நிலையில் perumal ஆச்சாரியனை அனுப்பி இந்த ஜீவாத்மாவை ரட்சிக்கிறார். இதை சொல்ல வந்ததுதான் ஸ்ரீராமாயணம் என்று நம்முடைய ஆச்சாரியர்கள் ரசித்து காட்டியிருக்கிறார்கள். அப்போ சீத்தை என்ன பண்றா? மகாலட்சுமி தாயார் இந்த ஜீவாத்மா இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்மை பெருமாளிடம் இருந்து பிரித்து வைப்பது இதுனா இந்த புலன்கள் அதெல்லாம் அல்பமான விஷயங்களை கொண்டு போய் நாடின்னு போறதுனாலதான் நாம இங்க சிக்கிண்டு தவிக்கிறோம். இல்லைன்னா பகவானை அனுபவிச்சுன்னு நாம் ஆனந்தமாக இருக்க வேண்டியவர்கள். அந்த புரிதல் ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்கும் வரணும். அதுக்கு தாயார் தானே போய் சிறை இருந்தாள். சிறை இருந்தவள் ஏற்றம்னு சொல்றோம் இல்லையா ஸ்ரீராமாயணத்தை. மகாலட்சுமி தாயாருக்கு எவ்வளவு கருணை இருந்தால் நாம எந்த நிலையில் இருக்கிறோங்கிறத நமக்கு எனாக்ட் பண்ணி காட்டுறதுக்காக அவளே அந்த ரோலை எடுத்துண்டா இல்லையா? ரோல் எடுத்துண்டு அசோக வனத்திலே போய் அவள் தங்கி இருந்தாள் அல்லவா? அதனாலதான் சீதாதேவியே அசோகா என்று அழைக்கப்படுகிறாள். நமக்காக நாம் யார் என்பதை நமக்கு உணர்த்த, நாம் ஜீவாத்மா, நாம் பரமாத்மாவாகிய பகவானுக்கே உரியவர்கள், அவனை சென்று அடைய வேண்டியவர்கள். அதுக்கு ஆச்சாரியன் அருளால் தான் அவனை பெற முடியும். இதை நமக்கு உணர்த்த நம்மை போல் அவ சிறை இருந்தாள் இல்லையா? அசோகவனத்தில் சிறை இருந்ததாலே அசோகா என்று அழைக்கப்படுகிறாள். பொதுவா சோகம்னா துக்கம், அசோகம்னா துக்கம் இல்லை, துக்கம் இல்லாத நிலை. அதனால துக்கம் இல்லாதவள்னே அர்த்தம் சொல்லிடலாம். ஆனா இதுக்கு ஆழ்ந்த அர்த்தம் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி காட்டுகிறார். பிரபஞ்சச்சரியா பரிதர்சனாய யாசோகதாவே வசதிம் ததார தஸ்மாத் அசோகா பரிகீர்த்திதா ஸ்ரீஹிங்கிறார். அதாவது அவள் சோகம் இல்லாதவள்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும், இதை தனியா சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனா ஜீவாத்மாவாகிய நாம் சோகம் இல்லாமல் மோட்சம் அடையணுங்கிறதுக்காக அவள் அசோகவனத்தில் வசித்தாள் அல்லவா? அப்ப நம் சோகத்தை போக்க அவள் அசோகவனத்தில் வசித்தாள். அதன் மூலம் இந்த தத்துவத்தை உணர்த்தினாள். அதனால அசோகா என்று லக்ஷ்மி தேவி அழைக்கப்படுகிறாள். முப்பத்தி நாலாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து அயோத்தி ராம ஜென்ம பூமியில் ராமபிரானோடு இணைந்து விளங்கக்கூடிய அந்த சீதாதேவி அன்னை திரு அயோத்தி சீதையை தியானித்துக் கொண்டு அசோகாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம் வாழ்க்கையில் சோகமே இல்லாமல் ஆனந்தமாக பகவத் அனுபவத்தோடு வாழ்வதற்கு சீதையே அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.